பீஸ் வந்து பொறுத்தளவுக்கு அதை நம்ம தொந்தரவு பண்ணாத வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. சப்போஸ் கடிச்சிருச்சுன்னா அந்த இடத்துல அதனுடைய இது பைட் மார்க் அந்த ஒரு கொடுக்கு மாதிரி விட்டுட்டு போயிருங்க. அதை நீங்கள் என்ன செய்யலான்னா கையை வச்சு லேசாக நல்லா லைட்டாக பிதுக்குனா போதும். அந்த இடத்த பிதுக்கிட்டு அதில் இருக்கக்கூடிய கொடுக்கை வந்து ஏடிஎம் கார்டு இந்த மாதிரி இருக்கிறத வச்சு அப்படியே ஸ்க்ராப் பண்ணிங்கன்னா அது வெளியே வந்துடும். அதுதான் மெயினாக அது வந்து பாதிக்கக்கூடிய ஒன்று. அதை எடுத்துட்டிங்கன்னா சுத்தமாக உங்களுக்கு அதனுடைய பாய்சன் உள்ளே போகிறதுக்கு ஆன வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். அதுக்கப்புறம் தென் இமீடியட்லி வந்து உங்களுக்கு அது கடித்த உடனே பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக படபடப்பு, வேர்த்து கொட்டுறது உடம்பு, ஹார்ட் ரேட் அதிகமாகிறது, அப்புறம் பிபி கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறது, ஈவன் வந்து அனஃபிலாக்டிக் ரியாக்ஷனே வரும் உங்களுக்கு. அனஃபிலாக்டிக் ரியாக்ஷன்னா எப்படின்னு வரும்னா எல்லாம் பாடி வந்து நீல நிறமாக போகிறதுக்கு அது that is called அனஃபிலாக்டிக் ஷாக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கட்டத்துக்கு நீங்கள் போக விடக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பாதுகாத்துக்கலாம். பாம்பை கண்டால் படையே நடுங்குன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து பாம்பு கடிச்சிருச்சுன்னா நீங்கள் யாரும் பதட்டப்பட வேண்டாம். ரொம்ப கூலாக இருங்க, கேஷுவலாக இருங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 4 வகையான பாம்பு தான் ரொம்ப விஷமுள்ள பாம்பு. நாகப்பாம்பு, கட்டு விரியன், கண்ணாடி விரியன், சுருட்டை பாம்பு. இதெல்லாம் கடிச்சதுன்னா ரொம்ப சீரியஸாக இருக்கும். கடித்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி பார்ப்பீங்க அப்படின்னா 2 ஃபேங் மார்க் இருக்கும், 2 பைட் அந்த இடத்துல இருக்கும். அந்த பைட் இருக்கிறது நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இடத்த நீங்கள் ஒன்றும் கழுவெல்லாம் வேண்டாம். அதை வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்ணாமல் என்ன செய்யுங்க, கத்தி வச்சு கட் பண்ணுறதோ இல்லை அதுக்கு மேலே கட்டு போடுறதோ இதெல்லாம் வந்து முடிஞ்ச வரைக்கும் செய்யாதீங்க. வாய் வச்சு உறிஞ்சிறது இந்த மாதிரி டெக்னிக்கெல்லாம் செஞ்சிங்கன்னா தென் உங்களுக்கும் என்டேஞ்சர் ஆகும். அட் the same time என்ன ஆகும்னா அவங்களுக்கும் பிரச்சனையாகும். அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் அந்த இடத்த அசைக்காமல் நடக்க வேண்டாம். காலில் கடிச்சிருந்துன்னா நடக்க விடாதீங்க. கையில் கடிச்சிருந்துன்னா கையை தொங்க போட்டுக்குங்க. காலில் கடிச்சிருந்தா காலை தொங்க போட்டுக்குங்க. ஏன்னா நீங்கள் இது சமமாக வச்சிங்கன்னா என்ன ஆகும், ஹார்ட்டுக்கு போயிடும் நேராக. பிளட் சர்க்குலேஷன் போகும்போது என்ன ஆகும்னா விஷமும் அதோடு சேர்ந்து உங்களுக்கு அங்கே போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
பப்ளிக் பிளேஸில் விழுந்திருக்கிறவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் இல்லை, பல்ஸ் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நம்ம முதலுதவியாக கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா CPR, cardiac massage நம்ம வந்து கொடுக்கணும். ஸோ அதை வந்து எப்படி அடிக்குவேட்டாக கொடுக்கலாம், எப்படி கரெக்டாக கொடுக்கலாம் அப்படின்றத வந்து நான் சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வந்துக்கிட்டு நான் டாமினன்ட் ஹேண்டு மேலே டாமினன்ட் ஹேண்டை வந்துக்கிட்டு வைக்கணும். ஸோ இது இன்டர்லாக்கிங்னு சொல்லுவோம். இப்படி வச்சு இந்த ரெண்டு ஃபிங்கர்ஸை வந்துக்கிட்டு இப்படி இன்டர்லாக் பண்ணணும். ஸோ பண்ணி என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இவங்களோட ரெண்டு நிப்பிள்ஸோட ரெண்டு சென்டரில் வந்துக்கிட்டு நம்ம அதை வைக்கிறோம். வைக்கும் பட்சத்தில் இந்த ஏரியாவை வந்துக்கிட்டு நம்ம அவங்க செஸ்ட்டில் வந்துக்கிட்டு வைக்கிறோம். ஸோ அப்படி வைக்கும் பட்சத்தில் அவங்களோட முழு ப்ரெஷர் வந்து நம்ம இங்கே வந்து கொடுக்க போகிறோம். ஸோ இது வந்துக்கிட்டு இப்படி வந்து பண்ணுறோம். ஸோ இது மாதிரி பண்ணணும். அதே மாதிரி நம்ம வைக்கும் பட்சத்தில் வந்துக்கிட்டு இந்த கையோட இது வந்துக்கிட்டு ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். ஸோ நம்ம கொடுக்கும்போது இப்படி வளையக்கூடாது, இப்படி ஸ்ட்ரைட்டாக தான் கொடுக்கணும். இந்த மாதிரி அழுத்தம் கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா ரேட் வந்து 100லேருந்து 120 வந்துக்கிட்டு ரேட்டை வந்துக்கிட்டு ஒரு நிமிஷத்துக்கு நம்ம கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி ரெஸ்பான்ஸ் வந்துட்டு அவங்களுக்கு வர்றதோ இல்லை ஹார்ட் பீட் வர வரைக்கும் நான் அந்த இது கொடுக்கலாம், இல்லை ஹெல்ப் வர வரைக்கும் நம்ம அந்த மாதிரி கொடுக்கணும். ஸோ மினிமம் வந்து பார்த்திங்கன்னா 2 இன்ச்சஸ்க்கு வந்துட்டு நம்ம வந்து அழுத்தம் கொடுக்கணும். அதுவே மினிமம் 5 சென்டிமீட்டர்ஸ். இன்கேஸ் வந்து பீடியாட்ரிக், அது குழந்தைங்க ஏஜில் இருக்காங்க அப்படின்னா 1/3 ஆஃப் the chest வரைக்கும் நம்ம கம்ப்ரெஷன்ஸ் கொடுக்கணும். இதுதான் வந்துட்டு நம்ம சிபிஆர்னு சொல்கிறோம். வீட்டில் வந்துட்டு யாராவது ஒருத்தர் வந்து சுயநினைவு இல்லாமல், ரெஸ்பான்ஸ் இல்லாமல் இருக்காங்க, இல்லை வலிப்பு அந்த மாதிரியோ, வலிப்புக்கு அப்புறம் வந்து சுயநினைவு இல்லாமல் இருக்கிறது, கரண்ட் ஷாக்கு இந்த மாதிரி தான் இருக்கும்போது அவங்க ஃப்ளாட்டாக இருக்கிறதோ இல்லை எங்கேயாவது ஒரு பொசிஷனில் இருந்தால் நம்ம இந்த மாதிரி ஃப்ளாட்டாக படுக்க வச்சுட்டு அவங்கள வந்து லெஃப்ட் லேட்டரல் பொசிஷனில் நம்ம மாற்ற போகிறோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட வலது பக்கம் கையை வந்துக்கிட்டு அவங்க கழுத்துக்கும் அதே மாதிரி வந்துக்கிட்டு சப்போர்ட் இந்த இடத்துல வந்து பண்ணும்போது கை கழுத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இந்த காலை அப்படியே மடக்கி அதே மாதிரி லெஃப்ட் இந்த சைடை வந்து இந்த மாதிரி திருப்பி வைக்கிறோம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது அவங்களோட சுவாசம் வந்துக்கிட்டு தொந்தரவு வராமல் இருக்கிறதுக்கு, சுவாசம் அந்த ஏரியா வந்து பேட்டன்சியாக இருக்கணுன்றதுக்காக நம்ம இது பண்ணுறோம். ஸோ இதனால வந்துட்டு அவங்களுக்கு ஃபர்தர் ஆஸ்பிரேஷனோ அந்த மாதிரி தொந்தரவு வராமல் இருக்கிறதுக்காக நம்ம இது பண்ணுறோம். இப்போ வீட்டில் வந்துக்கிட்டு யாராவது ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படின்னா நம்ம வந்துக்கிட்டு அவங்களோட பேரோ இல்லை ஏதாவது தெரிஞ்சோ இல்லை வந்துக்கிட்டு ஒரு ஸ்ட்ரீட்டில் இந்த மாதிரி ஏரியா பப்ளிக் ஏரியாவில் இருக்கும்போது அவங்கள பற்றி எதுவும் தெரியாத பட்சத்தில் அவங்க கிட்ட எப்படி ரெஸ்பான்ஸை செக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாதிரி செஸ்ட்டில் வந்துக்கிட்டு டேப் பண்ணலாம். அவங்க வந்துக்கிட்டு இருக்கீங்களா, உங்கள் பேர் என்ன, இருக்கீங்களா, இருக்கீங்களா, ஸோ இந்த மாதிரி எதுவும் ரெஸ்பான்ஸை நம்ம ட்ரை பண்ணலாம். ஸோ அவங்க எதுவும் ரெஸ்பான்ஸ் பண்ணாத பட்சத்தில் வந்துக்கிட்டு நம்ம வந்துக்கிட்டு பல்சஸை வந்து செக் பண்ணணும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த இதில் வந்துக்கிட்டு தாடையில் இங்கே கீழே வந்துக்கிட்டு 2 ஃபிங்கர் மட்டும் வச்சு இந்த இதில் வந்து தொண்டைக்கு இந்த பக்கம் சைடில் வந்துக்கிட்டு நம்ம வைக்கணும். வச்சு அந்த இடத்துல வந்துக்கிட்டு பல்ஸோட இது வந்து ஃபீல் ஆகும். ஸோ அப்படி ஃபீல் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் அவங்களோட சுவாசம் இல்லை, ரெஸ்பான்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடியே சொன்ன அந்த லெஃப்ட் லேட்டரல் பொசிஷனில் வச்சுட்டு ஹெல்ப் வர வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.